அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனும் ஆகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் தொடங்குகிறேன். ஆம், என்னுடைய பெயர் வந்து பழைய பெயர் கௌதம், இப்போ என்னோட பெயர் வந்து ஹம்சா. ஆஹ் நான் வந்து தேனியிலேருந்து வரேன். ஆஹ் நான் எப்படி இஸ்லாத்துக்கு வந்தேன்னா, கண்ணியமிக்க அந்த இஸ்லாத்துக்கு மார்க்கத்துக்கு எப்படி நான் வந்தேன்னா, ஆஹ் அதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் அதை பற்றி தெரிஞ்சுக்க ஆரம்பித்தேன், இஸ்லாம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்னுடைய நான் முன்னாடி இருந்த அந்த ஆஹ் அந்த ஹிந்து மதம் வந்து ஆஹ் அதில் நான் இருந்தேன். அதில் வந்து எனக்கு வந்து ஆஹ் நிறையா இது நான் எப்படி இது பண்ணுறது அப்படி இப்படின்னு சொல்லி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு தேவையானது வந்து ஆஹ் பல தெய்வங்கள் இருக்கு, ஆனா ஒரு தெய்வம் தான் நம்மளுக்கு எப்படி சொல்றதுன்னா ஒரு தெய்வம் தான் வேணும். எப்படின்னா இப்போ வந்து ஒரு ஒரு ஆஹ் நாட்டுக்கு சரி ஒவ்வொரு ஆஹ் ஒரு முதலமைச்சர் இருக்காங்க, அதே மாதிரி ஒரு பிரதமர் இருக்காங்க. ஸோ அதே போல தெய்வங்கள்லையும் ஒரு தெய்வம் தான் இருக்கு, இறைவன்லையும் ஒரு தெய்வம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை வந்து நான் தேட ஆரம்பித்தேன். தேட ஆரம்பிக்கும் போது எனக்கு கிடைச்சது வந்து இந்த குரான் எனக்கு கிடைச்சது. குரான்ல வந்து ஒவ்வொரு வசனங்களும் நம்மளை வந்து நம்மளுக்கு வந்து தே ஒவ்வொரு வசனத்துல இருக்கிற ஒவ்வொரு அத்தியாயமும் நமக்கு வாழ்க்கைக்கும் நம்மளோட நடைமுறைகளுக்கும் தேவையானதா இருக்கு. ஆஹ் எப்படி நம்ம ஏன் நம்ம பிறந்தோம், எதுக்காக நம்ம இறைவனால் படைக்கப்பட்டோம், ஆஹ் ஏன் நம்மளை இறைவன் படைச்சான், நம்ம எதுக்கு வந்து மரணிக்கிறோம், ஸோ அதுக்கான விடைகள் வந்து இந்த திருக்குரான்ல இருக்கு. ஆஹ் அதுக்கப்புறம் வந்து ஆஹ் ஓரிரை கொள்கையை வந்து நான் ஏற்றுக்கிட்டேன். அது குரான் நான் படிச்சு சரி ஓகே நமக்கான இறைவன் இவன் தான், அல்லாஹ் தான் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்று இஸ்லாம்ன்றது வந்து ஒரு சமூகத்துக்குரிய மார்க்கம் சொல்லி நினைச்சிட்டு இருக்காங்க, அப்படி கிடையாது. இஸ்லாம்ன்றது எல்லாருக்குரிய மார்க்கம். அதே மாதிரி அல்லாஹும் அப்படிதான் நினைக்கிறாங்க, அவன் வந்து எல்லாருக்குரியவன் அல்லாஹும். ஆஹ் அது போல இந்த குரானும் எல்லாருக்குரியதுதான். ஆஹ் இறைவனும் அல்லாஹும் வந்து எல்லாருக்குரியவன் தான் அல்லாஹ். ஆஹ் ஆஹ் அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எம்பெருமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் எல்லாருக்குரிய ஒரு தலைவராக நம்ம வந்து ஏத்துக்கணும். ஆஹ் ஏன்னா அவங்க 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 வாழ்ந்த வாழ்க்கை முறை வந்து அவ்வளோ கண்ணியமா இருக்கும். அதே போல் நம்மளும் அந்த வாழ்க்கை முறை, கண்ணியமிக்க வாழ்க்கை முறையை நம்மளும் வாழணும்னு சொல்லி ஆஹ் இறைவன்கிட்ட வந்து நானும் துவா செய்றேன். ஆஹ் அதுக்கப்புறம் ஆஹ் எனக்கு இறைவன்ட்ட நான் கேட்டது வந்து எனக்கு அதை கூட இதை கூட நான் கேட்டேன். ஆனா இறைவன் எனக்கு தந்தது வந்து இஸ்லாம் மார்க்கம் தான் எனக்கு தந்தான். இந்த கண்ணியமிக்க இஸ்லாம் மார்க்கத்தை எனக்கு தந்தான். ஆஹ் அதுல நான் ரொம்ப நான் வந்து பெருமைப்பட்டுக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கே தான். ஆஹ் அதுக்கப்புறம் திருக்குரான், இந்த இறுதி இறைவனமான திருக்குரான் வந்து இது வந்து உலக மக்கள் அனைவருக்குமான நல்லுபதேசம் அன்றி வேறில்லைன்னு சொல்லி இறைவனே சொல்றான். அதே மாதிரி இதுல வந்து எல்லா மனிதர்களையும் களிமண்ணிலிருந்தே படைத்தேன்னு சொல்லி ஒற்றுமையை சொல்றான். அது போல உம் மனிதர்கள் எப்படி வந்து ஆஹ் உருவாகுறாங்க சயின்டிஃபிக்கா சரி, ஆஹ் எல்லாமே வந்து திருக்குரான்ல இருக்கு. நீங்க வந்து திருக்குரானை படிங்க, பார்த்து ஆஹ் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து திருக்குரான், இந்த இறுதி இறைவேதமான திருக்குரான் கிடைக்கணும்னா இந்த வாட்ஸ்அப்ல கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்க வந்து வாட்ஸ்அப் பண்ணி ஆஹ் நீங்க வந்து வாங்கிக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கு.